Lebanon தோல்விக்குப்பின் சிரியாவில் பயங்கரவாதத்தை தேர்ந்தெடுத்த அமெரிக்கா மற்றும் கூட்டாளிகள். மத்திய கிழக்கின் வரைபடத்தை மாற்றியமைக்கும் நெதன்யாஹூவின் பிரம்மைக்கு மரண அடி. சிரியாவில் கிழிந்த எர்டோகனின் முகத்திரை.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேக்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
Lebanon மற்றும் பாலஸ்தீனிய பிராந்தியங்கள் முழுவதிலும் Israel பயங்கரவாதத்தை எதிர்க்கும் போராளி இயக்கங்களின் கைகளில் இஸ்ரேலிய ஆட்சி அடைந்துள்ள தோல்விகளைத் தொடர்ந்து சிரியாவில் நடக்கும் மோதல்கள் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் அமெரிக்காவின் மற்றொரு முயற்சியாக கூறப்படுகிறது. நேற்று வெள்ளிக்கிழமை தனது Syria பிரதிநிதி பாசம் அல் சபாக் உடனான தொலைபேசி உரையாடலின் போது ஈரானின் உயர்மட்ட இராஜதந்திரியான அப்பாஸ் அரக்சி இந்த கருத்துக்களை வெளியிட்டார். மேலும் வடக்கு சிரியாவில் Takfiri பயங்கரவாத தாக்குதல்களை அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய சூழ்ச்சியான திட்டத்தின் விளைவு என்றும் தெரிவித்துள்ளார்.
Hezbollah வுடனான போர் நிறுத்தம் மேற்கு ஆசியாவை பலாத்காரத்தின் மூலம் மறுவடிவமைக்கும் Israel இன் போலித் தோற்றத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. Hezbollah வுடன் Israel செய்து கொண்ட போர் நிறுத்தம் மேற்கு ஆசியாவை மிரட்டி பலவந்தமாக மாற்றியமைக்கும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மாயையை தகர்த்துவிட்டது என்று பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான Hamas கூறுகிறது. டெல் அவிவை நோக்கி இடைவிடாமல் ஏவ தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த Hezbollah வின் 12,000 அதிநவீன ஏவுகணைகளில் சிக்கி Israel தலைநகரம் காசாவை விட படுபயங்கர பேரழிவிலிருந்து தப்பிக்க போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உண்மைகளை மறைத்து மேற்கத்திய ஊடகங்களும் பல தமிழ் ஊடகங்களும் Israel உக்கு முட்டுக் கொடுத்து தூக்கிப் பிடித்து வருகின்றனர் என்பதை நேயர்கள் யாவரும் அறிவர்.
லெபனானுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தனது தாக்குதலுக்கான குறிக்கோள் அடையாமலேயே Israel ஏற்றுக்கொண்டது மத்திய கிழக்கின் வரைபடத்தை பலவந்தமாக மாற்றுவதற்கான நெதன்யாகுவின் பிரமைகளை உடைப்பதில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும் என்று Hamas தனது டெலிகிராம் சேனலில் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை எதிர்க்கும் எதிர்ப்புப் படைகளை தோற்கடிப்பது அல்லது அவர்களை நிராயுதபாணியாக்குவது போன்ற பிரம்மைகள் தவிடுபொடியாக்கப்பட்டன. போராளிகளின் உறுதியும் அவர்களுக்கான மக்கள் ஆதரவும் இல்லாமல் இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்காது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். எங்கள் இயக்கம் எங்கள் மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் சாத்தியமான அனைத்து வழிகளிலும் எங்களின் போராட்டத்தை ஆதரிக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்று Hamas தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளது.
சிரியாவில் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம், அதாவது HTS என்றழைக்கப்படும் Takfiri பயங்கரவாத குழுவின் உறுப்பினர்கள் சிரியாவின் பல அரசாங்க கட்டுப்பாட்டு பகுதிகளை ஆக்கிரமித்ததாகவும் அரபு நாட்டின் வடக்கில் டஜன் கணக்கான சிரிய வீரர்களை கொன்றதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் Lebanon இன் அல் மயாதீன் தொலைக்காட்சி நெட்வொர்க் Aleppo மாகாணத்தில் பெரிய அளவிலான பயங்கரவாத நடவடிக்கைகளை சிரிய இராணுவம் ஒரு முன்கூட்டிய தாக்குதல் மூலம் முறியடித்ததாக கூறியது. Aleppo வுக்கு வடமேற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனாதான் நகரில் இருந்து தொடங்கவிருந்த 4 பெரிய பயங்கரவாத நடவடிக்கைகள் அவை தொடங்குவதற்கு முன்பே முறியடிக்கப்பட்டன என்று அந்த நெட்வொர்க் தெரிவித்துள்ளது. Syria அரசாங்கமும் சிரிய மக்களும் ஒன்றிணைந்து பயங்கரவாதிகள் தங்களது குறிக்கோள்கள் அடியாத வண்ணம் தொடர்ந்து பதிலடிகள் கொடுப்போம் என்று Syria தெரிவித்துள்ளது.
சிரியாவின் இறையாண்மையின் மீது நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதல்களை மிக கடுமையாகச் சாடியுள்ள ரஷ்யா, இந்த தாக்குதல்கள் உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. Turkey யின் எர்தோகனை போன்ற அமெரிக்காவின் பினாமிகள் the great சாத்தான் என்று அழைக்கப்படும் அமெரிக்காவின் கூட்டணியில் சிரியாவில் மீண்டும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். கடந்த முறையைப் போலவே இந்த முறையும் அவர்கள் தோல்வியடைவார்கள் என்று ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை Lebanon இல் இருந்து வெளியேறுகிறது என்று கேள்விப்பட்ட பின்னர் Syria மீது போர் தொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. Lebanon அல்லது ஈரானை விட சிரியாவை தோற்கடிப்பது எளிது என்று ட்ரம்ப் நிர்வாகம் நினைக்கிறது என்றும் கூறப்படுகிறது.
மேலும் பல செய்திகள் தொடர்கின்றன. எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நன்றி.